ஏ ஏற்றுமதி இறக்குமதி வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எல்லாமே நின்று இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். அப்புறம் உணவு பற்றாக்குறை வரும். இன்றைக்கி உணவுக்கு என்ன காரணம்? இயந்திரங்கள் காரணம். ஒரு நூறு கோடி மக்கள் சேர்ந்து எட்நூறு கோடி மக்களுக்கு உணவு உற்பத்தி பண்ணுறாங்கன்னா என்ன? இயந்திரங்கள் தான் காரணம். அது ரெண்டாயிரத்தி நாற்பது அப்புறம் இயந்திரங்கள்லாம் ஃபெயிலியர் ஆகும்போது, தொழிற்சாலைகள் ஃபெயிலியர் ஆகும்போது, வாகனம் எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். அப்போது உணவு பஞ்சம் ஏற்படும். உணவு அப்போ என்ன ஆகும்னா, அந்த மக்கள் வந்து உலகத்தில் இருக்கிற ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஆயிரம் கோடி வந்துடுவாங்க.
ம் ம்
அந்த ஆயிரம் கோடி மக்களும் உணவு பஞ்சத்தால் பாதிக்கப்படுவாங்க. நம்ம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க உணவு பஞ்சம் இருந்தது. அந்த உணவு பஞ்சத்தை போக்குறதுக்காக மிருகங்களை வேட்டையாடுவாங்க. உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண முடியாது மிருகம். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அரசாங்கம்லாம் ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆகும்போது வனத்துறை, இராணுவம், போலீஸு, நீதிமன்றம் எதுவுமே எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும், இருக்காது. அப்போ மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. மக்கள் வந்து பசிக்காக என்ன பண்ணுவாங்க? பிற உயிரினங்களை வேட்டையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஆயிரம் கோடி மக்கள் ரெண்டாயிரத்தில் இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதில் இருப்பாங்க. ஆயிரம் கோடி மக்களும் எந்த வழியிலையாவது பசியை போக்கணும் அப்படிங்கிறக்காக பிற உயிரினங்களை வேட்டையாடும் போது இன்றைக்கி மிச்சம் மீதி இருக்கிற பிற உயிரினங்களும் மிருகங்களும் யானைகளும் அப்புறம் மான்கள், சிறுத்தை எதையும் விட மாட்டாங்க. குரங்குகள் எல்லாமே வேட்டையாடி அதோட எண்ணிக்கை இன்னும் கணிசமாக குறையும். ரொம்ப அந்த மாதிரி.